ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா அரிசி ஊற வச்ச அரிசி பச்சரிசியில் ஒரு லட்டு தான் பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் வந்து இந்த டம்ளரால் வந்து 1.5 டம்ளர் அரிசி எடுத்து ஒரு 3 மணி நேரம் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன். ஊற வச்சு நல்லா இந்த மாதிரி வடிகட்டிடுங்க. கையில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பண்ணிங்கன்னா நல்லா நொறுங்கணும். இதுதான் இதோட இது. நல்லா வடிகட்டிடுங்க. வடிகட்டினதுக்கு அப்புறமா இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா மாவாக பொடி பண்ணிவிடுங்க. நம்ம நல்லா நைஸாக பொடி பண்ணிவிடுங்க. எவ்வளோ பொடி பண்ண முடியுமோ பண்ணிவிடுங்க. பொடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஒரு 3 ஏலக்காவும் சேர்த்து அது கூட பொடி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வெல்லம் ரெடி பண்ணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃப்ளேவருக்காக ஒரு 3 ஏலக்காய் சேர்த்து இது கூட நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. நான் வந்து சொல்ல மறந்துட்டேன், தண்ணி விடாமல் அரைச்சிக்கணும். ஏன்னா நம்ம வந்து பண்ண போகிறது வந்து லட்டு மாதிரி தான் பண்ண போகிறோம். இது வந்து எங்கே நம்ம இந்த லட்டு பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மன்னார்குடியில் கோண பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டெம்பிள் இருக்குது. அந்த டெம்பிளில் வந்து பெருமாளுக்கு வந்து இந்த மாதிரி தான் செஞ்சு நைவேத்தியம் பண்ணுவாங்க. அரிசி மாவில் தான் பண்ணுவாங்க. பங்குனி மாதத்தில் வர அந்த திருவிழா போது வந்து இது மாதிரி பண்ணுவாங்க. நம்ம அதே மாதிரி தான் இப்போ பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கப்புறமா ஒரு அரை மூடி தேங்காய் வந்து நம்ம வந்து திருகி இந்த மாதிரி வச்சுக்கணும். இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கொஞ்சமாக நெய் விட்டு வறுத்து எடுத்துக்கணும். அப்புறம் யூஸ்வலாக நம்ம வந்து வெள்ளைப்பாகு வச்சு நம்ம எடுத்துக்கணும். அது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், வந்து நம்ம அரை கிலோ வந்து வெல்லம் எடுத்திருக்கோம். இந்த அரை கிலோவில் வந்து பாதியாக பிரிச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம எடுத்து வச்சுக்கிற 1.5 டம்ளர் அரிசிக்கு வந்து அந்த அளவு போதும். அதை நல்லா நசுக்கிட்டு நம்ம வந்து ஒரு 1/4 டம்ளர் வந்து நம்ம தண்ணி விட்டு வச்சுருக்கோம். தண்ணி ரொம்ப விடாதீங்க. நம்ம நல்ல பாகாக வைக்க போகிறோம். தக்காளி பழ பாகுன்னு சொல்லுவாங்க, அந்த அளவு பாகு வைக்க போகிறோம். இது நல்லா கரைஞ்சிட்டு இருக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி போட்டு சிம்மில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சிடும். அந்த கோண பெருமாள் கோயில் சொல்லியிருந்தேன் இல்லையா, அது வந்து ராஜகோபால சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு மன்னார்குடியில் இருக்கார்ல, அவரோட தங்கையோட கணவர் தான் அந்த கோண பெருமாள் அப்படின்னு சொல்கிறவர். தங்கைக்கு சீர் கொண்டு வருவார் இந்த 10 நாளும். அந்தமாரி டைமில் பார்த்தீங்கன்னா கோண பெருமாளுக்கு வந்து இந்த மாதிரி புட்டு வந்து வெரைட்டி புட்டு, வெரைட்டி லட்டு இதெல்லாம் நைவேத்தியம் பண்ணுவாங்க. இப்போ நம்ம பண்ண போகிற புட்டு வந்து ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். இது மாதிரி தான் வந்து அவங்க நைவேத்தியம் பண்ணுவாங்க. அங்கே மடப்புள்ளியில் இருந்த ஒரு மாமா இது மாதிரி தான் பண்ணுவாங்க. அவங்க சொன்னது தான் கிட்டுன்னு சொல்லிட்டு நம்மளும் அதே மாதிரியே ட்ரை பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வாணலியில் நம்ம நல்லா ஒரு ஸ்பூன் அளவு வந்து நம்ம நெய் சேர்த்து நம்ம துருகி வச்சுருந்த தேங்காயில் வந்து நம்ம வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுக்க போகிறோம். இது ஃப்ளேவராக இருக்கும் நம்ம லட்டுக்கு.
நல்லா செவக்க இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், இதே மாதிரியே வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது தேங்காய், இந்த மாதிரி எடுத்துக்கோங்க வறுத்து. இதை மாற்றிட்டு நம்ம அடுத்தது பண்ணலாம். என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தேங்காய் வறுத்தோம்ல, அதே கடாயிலேயே நான் ஒரு கரண்டி எண்ணெய் போட்டிருக்கேன், நெய் போட்டிருக்கேன். அந்த நெய்யில் வந்து நம்ம பவுடர் பண்ணி வச்சுருக்க அந்த நம்மளோட லட்டு மாவை சேர்த்துக்கலாம். லட்டு மாவுனா நம்மளோட அரிசி மாவு, பச்சரிசி மாவு, இதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வறுத்து விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது எவ்வளோக்கு எவ்வளோ ரோஸ்ட் ஆகுதோ அவ்வளோக்கு அவ்வளோ லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா செவக்க வறுத்துடலாம். வறுத்துட்டு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வறுபட்டவுடனே இது வந்து ப்ரௌன் கலராகவும் இல்லாமல் நல்லா ஒரு வறுபட்டு உதிராயிடுச்சு. இதில் நீர் பதமும் இருக்குது பாருங்கள், நல்லா ஒட்டுது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி விட்டு நம்ம கொழக்கட்டை வேக வைக்கிறதுல இதை ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வச்சுருந்த பாகு வந்து நல்ல தக்காளி பழ பாகு வரணும். நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நான் இதுக்கு முன்னாடி பார்த்தேன், அது இன்னும் வரல. இந்த வாட்டி நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா பந்து மாதிரி வந்துருச்சு பாருங்கள். இதுதான் இதோட பதம். இந்த பதத்தோடு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வேக வச்சதை வந்து நான் ஆஃப் பண்ணிட்டேன். அது என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வேக வச்ச அந்த அரிசி போட்டு வந்து வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதோட சேர்த்துக்கலாம். அதே இழுப்பச்சட்டியில் நம்ம சேர்த்துடலாம். நான் ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பை சிம் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம வந்து தேங்காய் வச்சுருக்கோம்ல, அதை கொஞ்சமாக இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த லட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் உதிராவும் இதை வந்து நைவேத்தியம் பண்ணலாம். அதே சமயம் இந்த மாதிரி லட்டுவாகவும் பிடிச்சி நீங்கள் நைவேத்தியம் பண்ணலாம்.
ஒரு 2 நிமிஷம் வறுத்து விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த அந்த வெள்ளைப்பாகை வந்து இப்போது சேர்க்க போகிறோம். தேவையான அளவு சேர்த்துக்கலாம், எல்லாத்தையும் சேர்க்கணும் அவசியம் இல்லை. சேர்க்க சேர்க்க பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம், இல்லைன்னா பிடிக்க வராது. இப்போ வந்து நம்ம பச்சை கற்பூரம், அப்புறம் வந்து ஜாதிக்காய், அப்புறம் வந்து நான் ஏலக்காய் மூணையும் நான் சேர்த்து பொடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் தூவிடலாம். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் ஃபுல்லாக நமக்கு கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் வந்து நம்ம வெள்ளைப்பாகு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இழகி இருக்கும் போதே நம்ம வந்து கொஞ்சம் நெய் போட்டுட்டு முந்திரி, திராட்சை நம்ம என்ன போடணுன்னாலும் அதில் போட்டு நம்ம லட்டு பிடிக்க வேண்டியதுதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிட்டோம். நம்ம எப்படி பிடிக்கலாம்னு பார்க்கலாம் லட்டு. ஃப்ரெண்ட்ஸ், பிரசாத லட்டுக்கு வந்து நம்ம எப்போவுமே ஜாதிக்காய், அப்புறம் ஏலக்காய், பச்சை கற்பூரம் சேர்க்காம நம்ம பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம அதை வந்து இதோட சேர்த்துடலாம். சேர்த்து விட்டோம்னா நமக்கு அந்த கோயிலோட மனம் வந்து நமக்கு ஃபுல்லாக வரும். நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் நெய் போட்டுட்டு நீங்கள் மேலே எடுத்து வச்சுருந்த அந்த தேங்காயும் இதோட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு நீங்கள் வந்து திராட்சை, முந்திரி எது போடணுன்னாலும் போட்டுட்டு நீங்கள் லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். லட்டு பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இது ரொம்ப சூடாக இருக்குது. நம்மளோட கோண பெருமாள் நேவேத்திய பிரசாதம் லட்டு பச்சரிசி மாவு வச்சு எப்படி செய்யறதுன்னு நம்ம பார்க்குறோம். இது ரொம்ப ஹெல்த்தியான லட்டு ஃப்ரெண்ட்ஸ். சுவாமிக்கு நேவேத்தியம் பண்ணிவிட்டு நம்ம வந்து எடுத்து சாப்பிட்லாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நான் மேலே ஒரே ஒரு ஸ்பூன் வந்து நெய் போட்டிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூடாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சேம் நம்ம திருப்பதி லட்டுவோட சேம் ஃப்ளேவர் வந்து இதில் கிடைக்கும்.
இதை வந்து அந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா கும்பகோணம் சைடு, மன்னார்குடி சைடெல்லாம் பார்த்தீங்கன்னா புட்டு லட்டுன்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம வெறுனையும் உதிர உதிராக நம்ம நவராத்திரி டைமில் வந்து அப்படியே புட்டு மாதிரியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புட்டு லட்டு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கெட்டியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், உதிரெல்லாம் உதிராது, பயப்படாமல் நம்ம செய்யலாம். நம்மளோட அரிசி மாவை மட்டும் வச்சு நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். இதே மாதிரி தான் சேமாக அந்த கோயிலில் பண்ணுவாங்க. நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப அருமையாக வரும் ஃப்ரெண்ட்ஸ், பயப்பட வேணாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் இதே மாதிரி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த லட்டு ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Okay friends, bye.